மேசராசி மண்டலத்தில் நிற்கக்கூடாத கிரகம் அப்படின்னா புதன், குரு, சுக்கிரன். அஸ்வினி நட்சத்திரம் தாய் வழி கர்மதோஷம். தாயார் வழியில் 2 திருமணம் நடந்திருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பையனுக்கும் அம்மாவுக்கும் செட் ஆகாமல் போகும். அஸ்வினி 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுக்கு வந்து தேவ தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். புத்திரபாக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுத்துறது எல்லாமே மேஷத்தில் குரு இருக்கிறதா. மேஷத்தில் குரு நின்னா அவர் வந்து திருமண தடையை அங்கே வந்து ஏற்படுத்துகிறார். இது வரைக்கும் இந்த சோடியை வச்சு எத்தனை பேர்த்த காப்பாற்றிருப்பீங்க அப்படின்னு, ஒரு 400 பேர்த்த காப்பாற்றிருக்கேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் பேரையாவது காப்பாற்றிடுவேன்.
சுகமே சொல்லு சாமி.
சுகமே சொல்க சாமி.
ரொம்ப நன்றி சாமி. அப்பாயின்மெண்ட்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக இட்லி சாப்பிட்டு 9 வரைக்கும் ஷோ ஆரம்பிச்சாச்சு.
இல்லை, உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் சாமி. ஏன்னா எல்லா நல்ல கமெண்ட்ஸு, நீங்களும் நிறைய கால்ஸ் அட்டன் பண்ணுறீங்க, நீங்களும் நிறைய பதில் சொல்கிறீங்க, நிறைய கமெண்ட்டுக்கு பதில் சொல்கிறீங்க. நமக்கு வந்து எல்லா மக்களுக்கும் பதில் சொல்லணுன்ற ஆசை தான். கொஞ்சம் நேரம் குறைவாக போகிறதுனால ஒரு சிலருக்கு பதில் சொல்ல முடியல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஜாதகம் பார்க்குற நேரம் கூடுதல் இல்லை, 10 நிமிஷம் 15 நிமிஷம் பார்த்தா பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரம் 40 நிமிஷம்ட்டு.
ஆமாம் சாமி. இல்லை சாமி, எங்கள் திருப்தியாக தான் பார்க்குறோம். அதனாலேயே எனக்கு திருப்தி ஆனுங்கிறதுனாலே கொஞ்சம் லேட் ஆகிடுது சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி. சாமி, நம்ம திதியை பேசியிருக்கோம், கரணம் பேசியிருக்கோம், யோகம் பேசியிருக்கோம், எல்லா விஷயம் பேசியிருக்கோம், தோஷம் முதற்கொண்டு பேசியிருக்கோம். இந்த ராசியை பற்றி மட்டும் நம்ம பேசுனதே கிடையாது. இன்றைக்கி ராசியை பற்றி பேசுவோம் சாமி.
பேசலாம் சாமி. அதாவது மேசராசியிலேருந்தே நம்ம இதை ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிச்சிடலாம்.
மேசராசியை பற்றி நம்ம பார்க்கணுன்னா மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரம் இருக்குது. மேசராசி மண்டலத்தில் அஸ்வினி நட்சத்திரம் கடுமையான கர்ம நட்சத்திரம். கர்ம நட்சத்திரங்கள் மொத்தம் 14. அதில் வந்து மேசராசி மண்டலத்தில் அஸ்வினி நட்சத்திரம் கடுமையான கர்ம நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றால் அதான் நம்ம வந்து மேசராசி அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்கிறோம். அஸ்வினி நட்சத்திரம் தாய் வழி கர்மதோஷம். தாயார் வழியில் 2 திருமணம் நடந்திருக்கிறது. அதே போல் தாயார் வழி சொத்துக்கள் பிரச்சனையில் இருப்பது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பையனுக்கும் அம்மாவுக்கும் செட் ஆகாமல் போகும். அம்மா வந்து பையனுக்கு சொத்து எழுதி கொடுக்க மாட்டாங்க. அம்மாவை ஏமாற்றி பையன் சொத்தை எழுதி வாங்கிக்கிறது. அம்மாவுடைய அம்மா சொத்து பிரச்சனையில் நிற்கிறது. அது வந்து அங்கே பிரச்சனையிலே நிற்கும். அந்த சொத்து வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்காது. அதே போல் தாயார் வழியில் தாய் மாமன் சொத்துக்கு பிரச்சனை பண்ணுறார் அப்படிங்கிறது, தாயாரும் மகனும் எதிரியாவது அப்படிங்கிறது இந்த வந்து அஸ்வின் நட்சத்திரத்துக்கு உண்டானது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மாவே பையனுக்கு சாபம் வைப்பாங்க, நீ எல்லாம் நல்லா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி பேசுகிறது. அம்மா மகனும் பார்த்தீங்கன்னா பரம எதிரிகளாக மாறுறது. அம்மாவையே வந்து பையன் வந்து தூற்றி பேசுகிறது, அம்மாவை வந்து மதிக்காமல் பேசுகிறது, தாயாரை வந்து ரொம்ப இழிவாக பேசுவது. நேற்று கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த அம்மா வந்து சொன்னாங்க, என் பையன் வந்து என்னைய கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பார்த்தோம், அஸ்வினி 1ல் அவங்களுக்கு புதன் நிற்கிது.
ஓ, கிரகத்தை பற்றி சொல்கிறீங்க இப்போ.
அஸ்வினி 1ல் சந்திரன்னா அது கடுமையான கர்ம தோஷம். அஸ்வினி அதாவது மேசராசி மண்டலத்தில் நிற்கக்கூடாத கிரகம் இருக்குது, அதை நம்ம சொல்கிறோம். அந்த அம்மாவுக்கு வந்து அஸ்வினி 1ல் சந்திரனும் புதனும் ஒன்றாக இருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் வந்து பையன் வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறான் அந்த அம்மாட்ட. ரொம்ப அந்த அம்மாவை போட்டு வாட்டி வதச்சி சில நேரத்தில் அந்த அம்மாவை அடிச்சிட்றான். அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்லாம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்வின் நட்சத்திரம். அஸ்வின் நட்சத்திரம் மிக கடுமையான கர்ம நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நாக்கு, சுக்கிரன் வந்து நாக்கு. இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப அதிகமாக சுவை விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து சுகர் கம்ப்ளைண்ட்ஸு நிறையா வந்துடும். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 90% தூக்கிட்டு போய் கார்த்திகை அங்கேருந்து இவங்களை கீழே விடும். 90% வரைக்கும் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் இவங்களை கொண்டு போயிடும். தலைமை பண்புக்கு ஒரு உயரமான இடத்துக்கு போய் அங்கேருந்து கீழே வர்றது அப்படிங்கிறது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டானது. நம்ம வந்து இதில் மெயினாக வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, அஸ்வினி 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுக்கு வந்து தேவதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அது என்ன தேவதோஷம் அப்படின்னா, கோவிலில் இருக்கக்கூடிய பொருட்களை ஏதாவது சேதம் செய்தல், கோவில் வழி சாபம். அதே போல் முன்னோர்கள் ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்பாக கோவிலுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பெண்களுடன் உறவில் ஈடுபடுறது, அது வந்து அன்னைக்கு வந்து ஒரு சாதாரண விஷயமாகவே கருதப்பட்டது. ஆனால் அது பின்னாடி இந்த தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டாலும் இது முன்னோர்கள் செய்த தவறுகள் இங்கே வந்து கர்மாவாக மாறுகிறது. இதை வந்து தேவதோஷம் அப்படின்னு இதை சொல்கிறோம். இது ரொம்ப கடுமையான தோஷம். இதில் வந்து நிற்கக்கூடாத கிரகம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடணும். அதாவது மேசராசி மண்டலத்தில் இந்த கிரகம் நின்னா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்த்துடணும். மேசராசி மண்டலத்தில் நிற்கக்கூடாத கிரகம் அப்படின்னா புதன், குரு, சுக்கிரன். இதை வந்து நிற்கக்கூடாது. இந்த கிரகங்கள் நின்றால் அங்கே வந்து நிறைய தடைகளை ஏற்படுத்துது. லக்னத்துக்கு எத்தனாவது பாகமாக உங்களுக்கு mesham வருகிறதோ அதன் ரீதியாக இது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். துலா லக்னம்னு வச்சுங்க, மேசராசி மண்டலம் 7ஆம் இடம். அப்போ 7ஆம் இடத்துல புதன் நிற்கிறார் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிக்குவோம் அப்படின்னா, இங்கே வந்து 9, 12 கூடியவர் போய் 7ல் நிற்கிறாரு, 12ஆம் இடம் விரயஸ்தான அதிபதி 7ல் நிற்கிறதுனால இவங்களுக்கும் கணவனுக்கும் ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போம். 12ஆம் இடத்துக்கு அதிபதி போய் 7ஆம் இடத்துல நிற்கிறதால பிரச்சனை நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை. 12ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்துல நின்னா எல்லா இடத்துலையும் அந்த பிரச்சனை பண்ணாது. மேசராசி மண்டலத்தில் புதன் இருந்தால் கல்வியில் தடை செய்வார். அதே போல் புதனுடைய காரகங்கள் எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணுவார். தாய் மாமன் வழியாக, தாய் மாமன் கொடுக்க வேண்டிய சொத்துக்கள் வழியாக பிரச்சனை பண்ணுவார். குரு நின்றால், குரு வந்து உங்கள் லக்னத்துக்கு எத்தனாம் பாக அதிபதியோ அதுக்கும் வேலை செய்வார். குரு நின்னா திருமண தடையை ஏற்படுத்துகிறார்.
மேஷத்தில் குரு நின்றிருந்தா
மேசத்தில் குரு நின்னா அவர் வந்து திருமண தடையை அங்கே வந்து ஏற்படுத்துகிறார். புத்திரபாக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுத்துறது எல்லாமே மேஷத்தில் குரு இருக்கிறதா. அதே போல் மேஷத்தில் சுக்கிரன் இருப்பது, ஒரு சிலருக்கு மேஷத்தில் குருவும் சுக்கிரனும் ஒன்றாக அமர்ந்தால்தான் அவர்களுக்கு கடுமையான புத்திர தோஷம் ஏற்படுகிறது. புத்திரம் பிறந்து மறைந்து விடுவது, இந்த வயிற்றுலேயே வந்து 3 மாதம் 4 மாத கருவாக கலைந்து போவது, இல்லை ஏதேனும் குறையோடு இருந்து 6-7 மாதத்தில் குறைப்பிரசவமாக வருவது, இதெல்லாம் வந்து இந்த குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இருப்பது. அது மேசராசி மண்டலத்தில் இருக்கும்போது ரொம்ப கடுமையாக வேலை செய்கிறது. இதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்குது.
சுக்கிரன் இருந்தால் என்ன சாமி நடக்கும்? மேஷத்தில் சுக்கிரன்
சுக்கிரன் இருக்கும் பொழுது சுக்கிரன் மனமகிழ்ச்சி, சுக்கிரன் வந்து பொருளாதாரம், சுக்கிரன் வந்து பணம். ஸோ இதில் வந்து சுக்கிரன் உங்களுக்கு எந்த பேட்டர்னில் மேஷத்தில் நின்னாலும் வேலை செய்ய மாட்டார். எந்த பேட்டர்னில் யோகாதிபதியாக நின்னாலும் கரணநாதனாக நின்னாலும் யாராக நின்றாலும் அவர் வேலை செய்ய மாட்டேங்கிறார். இதுக்கு வந்து நம்ம சூட்சமமான ஒரு கோவில் வந்து நம்ம கொடுக்குறோம்.
ஒரு கோயில் தானா?
இதுக்கு வந்து நமக்கு குருவுக்கு வேறு கோயில், சுக்கிரனுக்கு வேறு கோயில் இருக்குது, சந்திரனுக்கு வேறு கோயில் இருக்குது. 3க்கும் 3 வகையான கோயில்கள் இருக்கிறது. அதனால் இது வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது இதை வந்து நம்ம கோயில் கொடுத்துட்றோம்.
இல்லை சாமி, நீங்கள் ஆக்சுவலி கோயில்னாலே ஒரு 6 கோயில் 7 கோயில் கொடுப்பீங்க. ஒரு கோயில் தானா நீங்கள் கொடுக்குறீங்களே நான் அப்படின்னு யோசிச்சு கேட்குறேன் நான்.
ஆச்சரியமாக கேட்குறீங்க.
ஆமாம்.
நம்ம தான் லிஸ்ட்டு பயங்கரமாக கொடுப்போமே. இல்லை சாமி, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம கொடுக்குற விஷயத்தை தாண்டி இது ஒரு பெரிய ஒரு விஷயம் சாமி. இதை வந்து ஒரு வேறு லெவலில் இது வேலை செய்யுது. கோவில் வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான கோவில்கள் இருக்கிறது. இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரே கோயில் நம்மளால் கொடுக்க முடியாது. ஒரே கல்லை எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியாதுல்ல. அதனால் அதுக்கு அதற்கு உண்டான தனித்தனியான கோவில்கள் இருக்கிறது.
இல்லை, நான் என்ன நினச்சேன்னா இந்த கான்செப்டே ரொம்ப புதுசாக இருக்குது. இப்போ மேஷத்தில் சுக்கிரன் பரணியில் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் என்ன சொல்லுவாங்க, பணம் வரிசை கட்டி வரப்போகுது, சுக்கிரன் சுக்கிரன் நட்சத்திரத்தில் நிற்கிது, உங்களுக்கு அமோகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறது என்ன சொல்கிறீங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னு நின்னாலே அது வேலை செய்யாது, உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்கும், ஆனால் கையில் பெரிய பொருளாதாரம் தங்காது அப்படிங்கிறத சொல்கிறீங்க. எப்படி சொல்கிறீங்க? ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்களா அதை வச்சு?
சாமி, இதை நம்ம அனுபவத்தில் உணர்ந்தவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லணும் ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவப்படாமல் ஆராய்ச்சி செய்யாமல் இதை வந்து சொல்கிறதில்ல. ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி சாமி, ஒரு பழைய ஒரு சோடி இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று, அது கனவுல ஒரு சோடி இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று. ரொம்ப நாள் அந்த சோடியை தேடி பார்த்தேன், யார்கிட்ட கிடைக்கும் யார்கிட்ட கிடைக்கும் யார்கிட்ட கிடைக்கும்னு தேடி பார்த்தேன். ரொம்ப நாள் நீண்ட தேடலில் ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. இந்த ஒரு சோடியை பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்த நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி இருந்தது அந்த சோடி அப்படின்னு சொல்லி சொன்னார். கனவுல வந்த மாதிரி அந்த சோடி டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த சோடியை நான் பிரித்து பார்க்குறேன், ஒரு சின்ன குழந்தை என் கையில் கொடுக்குறதெல்லாம் அந்த ஞாபகத்துக்கு வந்தது. டக்குன்னு நம்ம சரி அவர் எங்கே பார்த்தீங்க ஏது பார்த்தீங்கன்ட்டு அந்த சோடியை தேடி போனோம். எனக்கு கனவுல வந்து ஒரு மகிழ மரம் ஒன்று வந்தது. அந்த வீட்டுக்குள்ளே நான் நுழையும் போது ஒரு மகிழ மரம் ஒன்று இருப்பதை நான் பார்த்தேன். நம்ம நண்பர் சொன்ன அடையாளமும் அந்த வீட்டுக்கு போனோன்னே மகிழ மரம் இருந்தது. உள்ளே போனோன்னே அவர் என்னை கேட்டார், நீங்கள் வந்து வாங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்னாரு. நான் என் பேர் ரிஷபானந்தருங்க, நான் இப்படி அவனாசிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படிங்களா, சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னாரு. அப்போ தான் இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு. சும்மா விளையாடாதீங்க, உங்களை பார்த்தாலே ஜோதிடர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை, சும்மா உங்கள்கிட்ட ஜோதிடம் பார்க்க தான் வந்திருக்கேன், என்ன ஃபீஸ் அப்படின்னு. நான் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் யாரையும் பார்க்கறதில்ல அப்படின்னாரு. என்ன நம்ம வார்த்தை நமக்கே திரும்பி சொல்லிட்டாரு. எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசிட்டு, நல்லா வயதில் முதியவர், அதனால் அவர்கிட்ட நம்ம ஒன்றும் விளையாட வேணான்ட்டு நான் உண்மையை சொல்லிட்டேன். ஐயா, இந்த மாதிரி என் பேர் rishabanandhar, என்னுடைய குருநாதர் பேர் தம்புரான் சிவவாக்கியர், அவர்கிட்ட தான் நான் இந்த மாதிரி படித்தேன். உங்கள்கிட்ட பழங்காலத்து சுவடி ஒன்று இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். அந்த சுவடியை பற்றி தெரிஞ்சுக்க தான் நான் வந்திருக்கேன். 40 வருஷமாக அந்த சுவடி என் கூட இருக்குது. இதை வந்து இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் பெருசாக காட்டினதில்லை. ஒரு சில நெருங்கிய நண்பர்கள் என்னுடைய ரெகுலர் கிளைண்ட்ஸ் முன்னாடி எடுத்து நான் பார்க்குறது மட்டும்தான் உண்டு. அவங்கள அதை நான் தொடக்கூட அனுமதித்தது கிடையாது. அதனால் இதை உங்களுக்கு கொடுக்க முடியாது, போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசணும், என் குருநாதரை பற்றி பேசி, அப்புறம் நான் என்ன மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் பேசி, அப்புறம் கையில் வேறு நம்ம முருகனை தூக்கிட்டே போயிருந்தோம், வேலோட போனோம். அப்புறம் அவர் கொஞ்சம் நமக்கு நல்ல மரியாதையெல்லாம் கொடுத்தாரு. நல்ல வயதில் முதிர்ந்தவர் ஐயா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் ஒரு கேள்வி கேட்டேன் அவரை, இது வரைக்கும் இந்த சோடியை வச்சு எத்தனை பேர்த்த காப்பாற்றிருப்பீங்க அப்படின்னு. ஒரு 400 பேர்த்த காப்பாற்றிருக்கேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் பேரையாவது காப்பாற்றிடுவேன். நீங்கள் சோடி என்கிட்ட கொடுக்க வேண்டாம், ஆனால் அதில் இருக்கிற விஷயத்தை மட்டும் எனக்கு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க என்ன எல்லாம் கேட்டார். இந்த மெத்தடே ரொம்ப சூப்பராக இருக்கு, நீங்கள் ஏன் அந்த சோடியை தேடுறீங்க அப்படின்னு. ஐயா, இந்த மெத்தடு நல்லாயிருக்கு, இதுலேயே பல பேர் வெளியில் வந்துடுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயம் கொஞ்சம் புதுமையாக இருக்குது. இதை வேறு யாரோ கால்குலேட் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு சித்தர் இதை வந்து கால்குலேட் பண்ணி தான் இந்த சோடி உங்கள்கிட்ட இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எனக்கு எப்போவுமே தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம். நமக்கு சதயத்தில் ராகு, அப்போ எப்போ பார்த்தாலும் எதையா ஒன்று புதுசாக கற்றுக்கணும், எதையா ஒன்று புதுசாக தேடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அவர்கிட்ட இல்லை இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னாரு. அப்போ தான் நான் முத முறையாக அவர்கிட்ட ஒரு விஷயத்தை தீர்க்கமாக சொல்கிறேன். இன்றைக்கி பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை, கரெக்டாக பிரதோஷ வேலையில் பூஜை பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு நான் வந்திருக்கிறேன். இந்த சுவடி உங்கள்கிட்ட இருக்குதுன்னு தெரியும், நான் இந்த சுவடிக்காக வருவேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட சொல்லி தான் ஆகணும். இல்லைன்னா இது இறைவனோட உத்தரவை நீங்கள் மதிக்க முடியாத அளவுக்கு போயிடும். ஏற்கனவே நான் அந்த சுவடியை தேடி வருவேன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, மனசார சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் சொன்னார், தெரியும் அப்படின்னாரு. அப்புறம் ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு. இந்த சோடியை தேடி 3 பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியும், அதில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் தான் அவரான்னு எனக்கு தெரியணும்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கனவுல முதல்ல என்ன வந்தது அப்படின்னாரு. மகிழ மரம் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னேன். மகிழ மரம் பூவோடு வந்ததா பூ இல்லாமல் வந்ததா அப்படின்னாரு. நான் பார்க்கும்போது மகிழ மரம் பூவோடு தான் இருந்தது அப்படின்னு. இப்போ பூ இல்லாமல் இருக்கே அப்படின்னாரு. இதுக்கெல்லாம் நான் கனவுல போய் திரும்பி கேட்டால் வர முடியும்?
மகிழ மரம் எனக்கு பூ இருக்கிற மாதிரி தான் வந்தது. சரி மகிழ்ச்சி, உக்காருங்க, நான் போய் பூஜை பண்ணிட்டு வரேன்ட்டு உள்ளே போயிட்டார். போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வந்தார். வந்து அவர் எடுத்து சோடியம் முதல்ல கையில் கொடுத்து அதை அப்படி வாங்கி பிரதோஷ வேலையில் கையில் வச்சு பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இதில் நான் என்ன குறிப்பெடுத்துக்கணும் அப்படின்னா அப்புறம் அவரே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். இந்த மாதிரி வந்து மேஷத்தில் இந்த கிரகம் இருக்கக்கூடாது, ரிஷபத்தில் இப்படி இருக்கக்கூடாது, ஒவ்வொரு 12 ராசி மண்டலத்துக்கும் இந்த கிரகம் இந்த இடத்தில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி நானே சொன்னேன். இப்போது யோகாதிபதியே ஒருத்தருக்கு ஆகி சுக்கிரன் போய் பரணியில் நின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏங்க யோகாதிபதி சுயசாரம் வாங்கியிருக்கிறார், ஜென்ரல் கான்செப்டுக்கே வந்துடுவான். சுக்கிரன் சுயசாரம் வாங்கியிருக்கிறார், அவர் போய் மேசராசி மண்டலத்தில் நிற்கிறாரு, அவர் போய் என்னத்தை கெடுதல் பண்ணிட போகிறார் அப்படின்னா, அவர் சொன்னார் 40 வருஷமாக நான் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கேன், 43 வருஷமாக என்னமோ இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இந்த 43 ஆண்டுகளாக நான் ஜோதிடத்துறையில் இருக்கேன். இது வரைக்கும் ஒருத்தர் கூட நான் இந்த மெத்தடில் ஜோதிடம் சொல்லி இல்லைன்னு சொன்னதில்லை. அதனால் நீங்கள் வந்து உங்கள் மெத்தடில் இதை சேர்த்துக்கோங்க, எக்ஸட்ரா வந்து இதையும் சேர்த்துக்கோங்க. ஒருத்தர் வந்து இதில் உங்களை இதில் இந்த மெத்தட்லேருந்து கூட ஒருத்தர் ரிலீஸ் ஆக முடியல அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு இந்த கோயிலை கொடுங்க, அவங்களுக்கு இந்த மெத்தடில் பாருங்கள். ஒரு சில நேரங்களில் வல்லவனையும் தட்டும் வழுக்கு பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. ஒரு சில ஜாதகங்களை வந்து நீங்கள் ரொம்ப தூரம் போய் தான் காப்பாற்றணும். ஒரு சிலர் டக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுவாங்க. ஒரு சில ஜாதகம் எங்கிட்டே ஒரு வருஷம்லாம் ஆகுது, 6 மாதம் ஒரு வருஷம்லாம் ஆகும் ரெடியாக இருக்குது. அப்போது அதையும் தாண்டி இதில் ஏதோ ஒரு லாக் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறார். அவர் சொன்ன விஷயம் இந்த பரல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது மேஷத்தில் இந்த கிரகம் நின்னால் இத்தனை பரல் வாங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அந்த எண்ணிக்கை, இந்த எண்ணிக்கையில் இந்த கிரகம் நிற்கக்கூடாது, இது வந்து இதற்கு தடை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அதை வந்து நம்ம மக்களோட பகிர்ந்துக்கலாமே அப்படிங்கிறதா.
நிச்சயமாக அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் சாமி. நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டதை ரகசியமாக வச்சுக்காம நான் மக்கள்கிட்ட பகிர்ந்துக்குவோம், ஸோ that அவங்களுக்கு அந்த நாலேஜ் கிடைக்குன்னு சொன்னது ஒரு பெரிய மனசு வேணும்.
இல்லை சாமி, உள்ளே வச்சுக்கிட்டு எனக்கு வேறு தூக்கம் வராது, இதை சொல்லிட்டேன்னு வச்சிங்களேன் மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், எப்போவுமே நான் என் கான்செப்டில் உறுதியாக இருப்பேன் சாமி. திதியோகம் காரணத்தில் நான் ரொம்ப இதாக இருப்பேன். அதில் தான் நான் எந்த விஷயம் பண்ணாலும் அதில் தான் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதை தாண்டி நம்மக்கிட்ட ஒரு விஷயம், ஒரு பொக்கிஷம் ஒன்று கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது இதை அதோட குலைத்து சேர்த்து தான் கொடுக்குறேன். மருந்தோடு தேன் குழைப்பார் போல் நான் குழைத்து தான் கொடுக்குறேனே தவிர தனியாக அதை கொடுக்கறதில்ல. எக்ஸட்ரா ஒரு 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 விஷயம், இந்த கிரகம் இங்கே நிற்கிது, ஓகே, இந்த கிரகம் திசை புத்தி நடத்துது அப்படின்னா சரி ஓகே இந்தாங்க நீங்கள் வந்து இதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா தான் அதை கொடுத்துட்ருக்குறோம். இதை வந்து நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்ப விளக்கமாக கோயிலெலாம் சொல்கிறதில்ல, இது இங்கே நிற்கிறதுனால தான் இந்த கோயில் அப்படிங்கிறது ரொம்ப விளக்கியெல்லாம் சொல்கிறதில்ல. கோயிலுக்கு போயிட்டு வாங்க ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ கடந்த ஒரு மாதமாக இந்த கோயில்கள் கொடுத்துட்ருக்குறோம். அவருடைய அனுபவத்தில் நிறைய பேர் வந்து நிறைய குழந்தைகள், அவரும் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கிறார். இந்த அவருடைய அனுபவத்தில் 160 குழந்தைகள் பிறந்திருப்பதாக அவர் வந்து லிஸ்ட் எழுதி வச்சுருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவரும் ஏகப்பட்ட திருமணங்கள் செய்ததாக சொல்லியிருக்கிறார். நல்ல விஷயங்கள் எங்கிருந்தாலும் தேடி எடுத்துக்கொள்ளலாம், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. எது எங்கே இருந்தாலும் தேடியே பார்த்துடலாம். அதன்படி தான் மேசராசி மண்டலத்தில் இந்த கிரகம் நிற்கக்கூடாது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மேசராசி மண்டலத்தில் ஒருவேளை புதனோ குருவோ சுக்கிரனோ மூன்றும் ஒன்று சேர்ந்தோ அல்லது இதில் இரண்டு ஏதாவது ஒரு கிரகம் நின்றாலோ கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து இதை வந்து நம்ம கோயிலாக கொடுத்துட்றோம். உடனே கீழே வந்து கேட்பாங்க, நீங்கள் தான் ஃபோனே எடுக்க மாட்டீங்களே, இதுக்கு எப்படி கோயில் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்குறதுக்கு உண்டு. அதுக்கு நாங்கள் புதுசாக ஒரு ஐடியா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம். என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு ஜூம் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறோம். ஜூம் மீட்டிங் வந்து ராக்கி வந்து அரேஞ்ச் பண்ணுறாரு. அந்த ஜூம் மீட்டிங்கில் இந்த எக்ஸட்ரா விஷயங்களை பற்றி மட்டும் பேச போகிறோம். இப்போ அதில் யார் வேணால் கலந்துக்கலாம். அதுக்கு உண்டான கட்டணமும் ராக்கி சொல்லிடுவாப்புல. நம்ம வந்து இந்த விஷயம், இப்போ எனக்கு வந்து மேஷத்தில் புதன் நிற்கிது அப்படின்னா ஒரு வாரம் மேசராசி மண்டலத்தை பற்றி மட்டும் பேசி அதுக்கு கோயிலும் வந்து நம்ம சொல்லிடுறோம் கர்ம நட்சத்திரங்களோட. இப்போ அஸ்வினி கர்ம நட்சத்திரம், அப்போ அஸ்வினி கர்ம நட்சத்திரம் அப்படிங்கும்போது அஸ்வினிக்கு உண்டான கோயிலையும் சொல்லிவிட்டு, இப்போ நீங்கள் வீடியோவில் தான் நம்மளால் கோயில் சொல்ல முடியல, ஆனால் ஜூம் மீட்டிங்கில் ப்ரைவேட்டாக வந்து நம்ம ஒரு மீட்டிங்க்கு ஒரு சின்னதாக ஒரு தொகை ஒன்று வச்சு அதில் வந்து நம்ம மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, எனக்கு புதன் நிற்கிதுங்க, எனக்கு சுக்கிரன் நிற்கிது, எனக்கு வந்து இந்த மாதிரி குரு நிற்கிது அப்படின்னா அதில் நம்ம கோயிலே சொல்லிடலாம். இதுக்காக ஜாதகம் பார்க்குற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து எப்படின்னா உடனடியாக ரிலீஃப் கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து லிஸ்ட்டு கோயில் கொடுப்போம், முடக்கு, வைநாசிகம், சூன்யம், இது அவயோகி, யோகாதிபதி. நம்மக்கிட்ட வந்தீங்கனாலே கோயிலுக்கு குறைந்தது
குறைந்தது 6. அதிகமாக கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி.
குறைந்தது 6, அதிகபட்சம் 13 கோயில்கள். அதில் குறைந்தபட்சம் 6 கோயில்கள், மினிமம் கேரண்டி 6. அதில் இல்லாமல் நம்மக்கிட்ட பிரிண்ட் வெளியில் வரவே வராது. அதில் முதல் ஃபஸ்ட் எய்ட், இப்போ வந்து அந்த ஃபோன் எடுக்க முடியல சாமி, நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டீங்க, எனக்கு உடனடியாக ஒரு ரிலீஃப் வேணும், நான் வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஒரு மாதம் நம்ம வந்து இந்த சோதனை ஓட்டம் பண்ணி பார்த்தோம். அதில் ஒரு மாதத்தில் நமக்கு குறைஞ்சபட்சம் நான் ஒரு 10 பேர்த்துக்கு தான் அதை கொடுத்து பார்த்துருப்பேன். செலக்டட் பீப்புள்ஸ் கொடுத்து பார்த்தேன். ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு உடனடியாக ரிலீஃப் கிடச்சிது. இது எப்படி நீண்ட தூரம் பயணிக்கும், எப்படி வேலை செய்யுங்கிறத நான் இனிமேல் தான் பார்க்கணும். நம்ம கொடுக்குற கோயில்கள் லைஃப் லாங் காப்பாற்றும். இது வந்து ஒரு உடனடியாக ஒரு ரெமெடி.
காய்ச்சலுக்கு மருந்து சாப்பிட்ற மாதிரி டக்குன்னு.
ஆமாம் சாமி, ஒரு பேஷண்ட் வந்திருக்கான், டாக்டர் இல்லை சாமி, இப்போ ரொம்ப காய்ச்சல், என்ன பண்ணுறது, இந்த ஒரு 650 போடு, டோலப்பர் 650 போட்டு கொஞ்ச நேரம் படு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படு தூங்குங்க, ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கிற மாதிரி இது ஒரு விஷயத்த நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து ஜூம் மீட்டிங்கில் எத்தனை பேர் வேணால் கலந்துக்கலாம் இல்லைங்களா? அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மதிய நேரத்துலையோ அல்லது மாலை நேரத்துலையோ ஜூம் மீட்டிங் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணியிருக்கிறோம். அதை வந்து மக்களுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஏன்னா சாய் செந்தில் சாரை நம்பி நிறைய பேர் சேனல் பார்க்குறாங்க, நிறைய பேர் உங்களை தான் கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அந்த அவர் கமெண்ட்டு போன் எடுக்க மாட்டேங்கிறாருங்க, அவருக்கு நீங்கள் சொல்லுங்கள், நீங்களாக நம்பர் கொடுங்க, நம்பரையாவது போடுங்க, எல்லாம் பல பேருக்கு கமெண்ட் பண்ணுறத பார்க்குறோம். மக்களுக்கு தேவையான விஷயத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சாமி. நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது வந்து தப்பு. எனக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அதை இந்த சமுதாயம் பயன்பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் நான் செய்ய வேண்டுமே தவிர அதை நானே வைத்துக்கொண்டு எதுவும் பண்ண முடியாது.
அதுலேயும் ஒரு சிலர் கேள்வி கேட்குறது உண்டு, ஏன் கோயிலை ஏன் நீங்கள் வீடியோவில் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஏற்கனவே நான் போட்ட வீடியோவை அப்படியே காப்பி அடித்து அப்படியே போட்டுறாங்களே சாமி, இதில் நான் கோயிலையும் சொன்னேன்னு வச்சுங்க இது இன்னும் வேறு மாதிரி ஆகிடும் போய். ஏன்னா இதில் ஒரு சில கோயில்கள்லாம் நாங்கள் நம்ம ஒரு கால்குலேஷனில் கொடுப்போம் சாமி. இதை வந்து எங்கேயோ மாற்றி கொடுத்து எதாவது மாற்றி ஆகி போச்சுன்னு வைங்க, தப்பாக போயிடும். நாளைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்னால் காப்பாற்ற முடியலன்னா நான் கம்முன்னு இருந்துக்கணும்.
இல்லை, அதுதான் குருநாதர் சொன்ன வார்த்தை இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு ஜாதகர் உங்களை சொல்லிட்டாரு அப்படின்னா அன்னைக்கோட
செத்துரு, அவ்வளோதான் மானதி, அன்னையோட நீ உசுரோடே இருக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் அவர் வந்து ஜோதிடம் பார்க்காதுன்னு சொல்லியிருந்தா கூட நான் ஜாலியாக இருந்திருப்பேன், அன்னைக்கே நீ செத்து போயிடணும் அப்படின்னு சொன்ன விஷயமெல்லாம். அதனால் மேசராசி மண்டலத்தில் நிற்கக்கூடாத கிரகம் அப்படின்னா மேசம் அஸ்வினி ஒன்றில் சந்திரன் நிற்பது மிக கடுமையானது. 2, 3 நின்னா பிரச்சனை இல்லை. எந்த கிரகம் அஸ்வினியில் நின்றாலும் அது தாய்வழி கர்மதோஷம், கர்ம நட்சத்திரம். கர்ம நட்சத்திரம் வேறு விதமான தடையை ஏற்படுத்தும். இந்த 3 கிரகங்கள் இருக்கிறது அல்லவா, புதன், குரு, சுக்கிரன், இந்த 3 கிரகங்களும் நிற்கும் பொழுது இதோடைய காரகத்துவத்தை வேற மாதிரி வேலை செய்யுது. இப்போ வந்து என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், அவனுக்கு ஏதோ ஒன்று புரிய மாட்டேங்குது. புதன் அங்கே மேஷத்தில் நிற்கிறாரான்னு பாருங்கள். மேஷத்தில் எதில் நின்னாலும் சரி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை எதில் நின்றாலும் சரி அங்கே நிற்கிறாரா அப்படின்னு பாருங்கள். குரு நிற்கிறாரா, என் பையனுக்கு திருமணம் தாமதமாகிறது, குழந்தை பிறப்பு தாமதமாகிறது அப்படின்னா அங்கே குரு நிற்கிறாரான்னு பாருங்கள். அதே போல் சுக்கிரன் மனமகிழ்ச்சி, எனக்கும் என் மனைவிக்கும் ஏதோ ஒரு டைம் சொத்து போல், நான் என்ன சொன்னாலும் என் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னா அங்கே வந்து சுக்கிரன் நிற்கிறாரா அப்படிங்கிறத பாருங்கள். மல்லிகைப்பூவே இருந்தாலும் வாங்கிட்டு வர மாட்டேங்கிறார் வீட்டுக்கு அப்படின்னா உங்கள் கணவர் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டோம் சாமி, மல்லிகைப்பூவும் அல்வாவும் சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட ராக்கி டைட்டிலாம் பயங்கரமாக வச்சுருந்தார். வீட்டுக்கு போகும் பொழுது இனிப்பு தயவு செஞ்சு வாங்கிட்டு போங்க. குறிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது பூ வாங்கிட்டு போங்க. பூ வாங்கிட்டு போய் உங்கள் மனைவிக்கு கொடுங்க. ஏன்னா சுக்கிரனை வேலை செய்ய வைக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு எளிய ஒரு வழி. ஸோ மேசராசி மண்டலத்தில் இந்த கிரகம் உங்களுக்கு நின்றால் நீங்கள் போக வேண்டிய கோவிலை நம்ம ஜூம் மீட்டிங்கில் சொல்லிடுறோம். தாராளமாக நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வாங்க. உடனடியாக ரிலீஸ் கிடச்சிரும் அப்படிங்கிறது விஷயம் சாமி.